இந்த தென் மாவட்டங்களில் சில்லறப்பையா சல்லிப்பையா அப்படின்னு ஒரு பொதுவான வார்த்தையை சொல்லி கூப்பிடுவாங்க எல்லாரும். யாரா சல்லிப்பையா இருப்பான் போலடா, யாரா சில்லறத்தனமா சொல்லி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சிறுபிள்ளைத்தனமான சில வேலைகளை செஞ்சா, பெரிய மனுஷனா இருந்துக்கிட்டு சிறுபிள்ளைத்தனமான வேலையை செஞ்சா சல்லிப்பையா இருப்பான் போலடா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த அது மாதிரியான சில நபர்கள் இன்றைக்கும் அரசியல் வட்டத்தில் வந்து இருக்காங்க. குறிப்பாக நம்ம suba veerapandian வந்து அந்த வார்த்தைக்கு முழுமையாக பொருந்தக்கூடிய ஒரு நபராக இயங்கிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி suba veerapandian னுக்கு இந்த சில்லற பைய, இந்த சல்லி பையங்கிற பட்டத்தை கொடுக்கலாமா கூடாதான்னு கேட்டீங்கன்னா கட்டாயமாக கொடுக்கலாம். அதற்கு முழு தகுதி உடைய ஒரே நபராக அவர் இருக்காருங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து ப்ரூவ் பண்ண போகிறோம். அதுக்கு சில சம்பவங்கள் இருக்குது, அதை வச்சு நம்ம இன்னைக்கு பிரிச்சுட்டு போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவு. suba veerapandian ஐ சல்லிப்பயல்னு கூப்பிடலாமா இல்லை சில்லற பையன் கூப்பிடலாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் என்னைக்குமே ஐயா suba veerapandian சுப்பு செல்லமா சுப்பு suba veerapandian அதை சுருக்கி சு இப்பு சுப்பு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கலாம், செல்லமா கூப்பிட்டுக்கலாம், அன்பா கூப்பிட்டுக்கலாம். அவர் மேலே இருக்கக்கூடிய அன்புல நம்ம அப்படி கூப்பிடுறது. என்னைக்குமே எங்களுடைய பெரிய பெரும் மதிப்புக்குரிய ஐயாவா தான் suba veerapandian அவர்கள் நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் எப்படி கூப்பிடுங்கிறது உங்களுடைய விருப்பம். ஆனால் நான் அப்படிலாம் கூப்பிட மாட்டேங்கிறத இதில் சொல்லிக்கிட்டு காணொலியை தொடரலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
மதுரை தமிழிசை சங்கத்தின் சார்பாக கவிஞர் vairamuthu அவர்களுக்கு வந்து ஒரு பட்டத்தை கொடுப்பதாக அறிவிப்பு வந்திருக்கு சில நாட்களுக்கு முன்பாக. என்ன பட்டம் அப்படின்னா, முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கவிஞர் vairamuthu அவர்களுக்கு வந்து கொடுப்பதாக ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த அறிவிப்பை பார்த்த suba veerapandiyan அவர் சேனல்ல வீடியோ போறாரு. நம்ம யூடியூபர் சுபவீ என்ன சொல்றாரு அப்படின்னா, மறுத்து விடுங்கள் vairamuthu, அந்த பட்டத்தை இங்க வாங்கக்கூடாது. ஏன்னா முத்தமிழ் அறிஞர் அப்படிங்கிற நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இங்கே வந்து ஒரு பட்டத்தை பெற்று இருக்காரு. நீங்க அதை காட்டிலும் மிகையாக முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா அதை நீங்க வாங்குவீங்க அப்படின்னா நம்ம தலைவர் கலைஞர் அவர்களை சிறுமைப்படுத்துவதாகாதா அப்படிங்கிற கோர்வையில தான் அவர் பேசியிருக்காரு. அவர் சொல்வதற்கான காரணம் நோக்கங்கிறதுலாம் இதுதான். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் இருக்கார்ல, அதை காட்டிலும் நீங்க முத்தமிழ் பேரறிஞர் நீங்க வாங்கிட்டீங்கன்னா, பட்டத்தை பெற்றுட்டீங்கன்னா அது நல்லா இருக்காது, தலைவரை வந்து நீங்க வந்து எப்படி சிறுமைப்படுத்துவது போல இருக்காதா அப்படிங்கிற மாதிரி அந்த ராகத்துல தான் வாச்சிருக்காப்புல. புரியுதா? இது அதாவதுங்க, பொதுவாகவே வந்து அரசியலில் வந்து சில உள்ளரசியல் நடக்கும், சில இன்ஃப்ளூயன்ஸ் நடக்கும். இந்த அரசியல் வட்டாரத்துக்குள்ள இவரை காட்டில் அவர் பெருசாக போயிடக்கூடாது, அவரை காட்டில் இவர் பெருசாக போயிடக்கூடாதுன்னு மறைமுகமாக நடக்கும். ஆனால் வெளிப்படையாக வீடியோ போட்டு நீங்கள் மறுத்து விடுங்கள். இப்போ சுப வீரபாண்டியனா vairamuthu அவர்களும் நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னா ஒரு ஃபோனை போட்டு, நண்பா என்ன நண்பா நம்ம தலைவர் இருக்கும்போது நீங்கள் அந்த பட்டத்தை வாங்கலாம் நண்பா அப்படின்னு கேட்டு அதை வந்து வேணாம், எனக்கு வந்து அது வேணாம், அந்த பட்டம் வேணாம் அப்படின்னு சொல்றதுலாம் வேற. ஆனால் வெளிப்படையாக வீடியோ போட்டு சொல்றாருங்க, மறுத்து விடுங்கள் vairamuthu அப்படின்னு. முதல்ல எதுக்கு வீடியோ போட்டு சொல்லணும்? அந்த குடும்பத்தின் மீது, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் மீது வந்து ரொம்ப பற்று கொண்ட நபராக நான் இருக்கேன் அப்படிங்கிறத அந்த குடும்பத்துக்காரங்களுக்கு காட்டணுமா, அதுக்காக தான் வீடியோ போட்டு சொல்றாரு. உங்களுக்கு புரியுதுங்களா? உண்மையிலேயே அவருக்கு அக்கறை இருந்துச்சுன்னா எந்த ஒரு விமர்சனம் வந்துடக்கூடாது அப்படின்னா என்ன செஞ்சிருப்பாரு? வைரமுத்துக்கு போனை போட்டு சொல்லியிருப்பாரு, ஐயா நண்பா இப்படிலாம் பண்ணாதீங்க நண்பா, நம்ம தலைவர் இருக்காரு, அதை விட நீங்கள் பெருசாக நீங்கள் பட்டத்தை வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா நல்லா தெரியாது நண்பா, நம்ம தலைவரை சிறுமைப்படுத்துற மாதிரி ஆயிரம் ஆயிரம் நண்பா, அதனால அந்த பட்டத்தை மறுத்துருங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருப்பார கூடாதா? சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை செய்யலை. செய்யாம வீடியோ போட்டு சொல்றாருன்னா என்ன காரணம்? அந்த வீடியோவை திமுக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலர் பார்ப்பாங்க. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் பார்ப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதை பார்த்தா என்ன நினைப்பாங்க, நம்ம ஐயா சுபவீ நம்ம குடும்பத்திற்காக எப்படி உழைக்கிறாரு, நம்ம நம்முடைய தாத்தா மீது நம்முடைய அப்பா மீது எவ்வளவு பற்று கொண்டிருக்காருன்னு அந்த குடும்பத்துக்காரங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப அவங்கள்ட்ட அதை ப்ரூஃப் பண்ணுமா இல்லையா? பண்ணணும். அதுக்காக தான் வீடியோ போட்டு சொல்றாரு. புரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு? இங்க சுபவீ சொல்றாருல, கருணாநிதி அவர்களை விட நீங்க வந்து பெருசா, அவர் கலைஞர்னு சொல்லுவாரு, முத்தமிழறிஞர் கலைஞரை விட நீங்க பெரியதாக நீங்க ஒரு பட்டத்தை வாங்கினீங்கன்னா நல்லா தெரியாதுன்னு சொல்றாருல. இது எவ்வளவு பெரிய ஒரு மலினமான கேவலமான சல்லி சல்லித்தனமான ஒரு சிந்தனை, ஒரு புத்தி. எப்படி சொல்லுங்க? இது இதுக்கு பேர் தான் சனாதனம். ஏங்க இந்த இந்த இனத்துல நம்மளை காட்டிலும் சிறந்தவர்கள் இருந்தால் அவங்களை வாழ்த்துவோம், மிக அவங்களை பார்த்து பிரமிப்போம், அவங்கள வந்து நம்ம பார்த்து வியந்து நிற்போம், அவங்களுடைய பெருமைகளை வந்து நம்ம வந்து அடுத்த கடத்துக்கு அடுத்த அடுத்த நபர்களுக்கு நம்ம கூட கடத்துவோம். அப்படிப்பட்ட நபர்கள் தான் இங்கே இருப்போம். அப்படிப்பட்ட அப்படி இருக்கிறான்ல அவன் தான் நல்ல மனுஷனா இருப்பான். அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து நெஞ்செறிஞ்சு, அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து வேற எதாவது எரிஞ்சு ஒருத்தன் வந்து கருகுறான் அப்படின்னா எவ்வளவு கேவலமான நபர் தெரியுமா? தெரியுமா? ஏன் வளரக்கூடாதா? முத்தமிழ் அறிஞர் இவர் மட்டும் தான் இருக்கணுமா? ஏன் முத்தமிழ் பேரறிஞர் போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? ஐயா கருணாநிதி என்ன விடாதுன்னு சொல்லிட்டு எடுத்துவாங்க. கவி பேரரசு vairamuthu அப்படிங்கிற ஒரு பட்டத்தை vairamuthu அவர்களுக்கு வந்து கருணாநிதி அவர்கள் கொடுக்குறாரு. ஏன் கவி பேரரசுங்கிற பட்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி கவியரசர் கண்ணதாசன் ஒருத்தர் இருக்காரு. அவர் யாரு? ஐயா கருணாநிதியோட நண்பர். கருணாநிதி அவர்களுடைய நண்பராக இருக்கக்கூடிய கவியரசர் கண்ணதாசன் அவர் கவியரசரை காட்டிலும் சிறந்தவராக கவி பேரரசராக vairamuthu போறார். என்ன காரணம்? நண்பராக இருந்தவர் வனவாசங்கிற புத்தகத்தை போட்டு பல ஆப்புகளை அரசியல் வட்டத்தில் வந்து பரப்பி விட்டாரு, பல சம்பவங்களை வந்து உடச்சு விட்டாரு. அது வந்து கருணாநிதி அவருடைய பேருக்கு வந்து ஒரு கலங்கத்தை உருவாச்சா அப்படிங்கிற உருவாக்குச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்று வரைக்கும் அதை வச்சு பேசிட்டு தானே இருக்காங்க. வனவாச புத்தகத்தை பத்தி பேசவா, வனவாச புத்தகத்தை வச்சு நம்ம விமர்சனம் செய்வோமா அப்படின்னு பேச செய்றாங்கல்ல. அப்ப கருணாநிதி அவருடைய பேருக்கு அந்த வனவாசம்ங்கிற புத்தகம் வந்து ஒரு ஒரு கலங்கத்தை உருவாக்கிட்டே இருக்கு. ஏன்னா பல உண்மைகளை போட்டு கண்ணதாசன் உடஸ்டாப்ல அப்படி அப்படி இருக்கப்ப கண்ணதாசனுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், ஒரு ஏதாவது நம்ம வந்து ஒரு எதிர்ப்பை காட்டணும் இருக்காங்க. கண்ணதாசனுக்கு வந்து கவி அரசர் கண்ணதாசன் பட்டம் வச்சிருக்காரு. அதை காட்டிலும் கவி பேரரசு, கவி அரசர் தானே நீ, கவி பேரரசர் உன்னை விட சிறந்தவராக ஒரு ஒரு கவிஞரை நான் கொண்டு வந்து நிறுத்துறேன் பாருன்னு சொல்லி அந்த பட்டத்தை vairamuthu க்கு கொடுக்குறாரு. இது எவ்வளவு பெரிய இது. இது மட்டும் இல்லை, அடுத்து வரேன் நம்ம ஐயா, நம்முடைய ஐயா தாத்தா காமராஜர் அவர்களுக்கு வந்து பெருந்தலைவருங்கிற ஒரு ஒரு பட்டம்ங்கிறது இருக்குல்ல, அது அந்த பெருந்தலைவருங்கிறத வந்து காமராஜர் அவர்களுக்கு வந்து அந்த பெருமை சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக உள்ளாட்சி மன்ற தலைவர்களுக்கெல்லாம் வந்து பெருந்தலைவர் அவங்களை கூப்பிடணும்னு ஒரு அறிக்கை விடுறாரு. இது எவ்வளவு மோசமான போக்கு. இது அங்கே மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு திமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு சிம்பிளா திமுக காரனை கேட்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இது பலருக்கு தெரியலாம், சிலருக்கு தெரியாம இருக்கலாம். எல்லா கட்சியிலுமே இளைஞர் அணி, மாணவர் அணி அப்படின்ற மாதிரிலாம் அணிகள் இருக்கும். மகளிர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி அப்படின்னு இருக்கும். தகவல் தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பொதுவாகவே எல்லா கட்சியிலும் கட்டாயமாக இருக்கக்கூடிய இது வந்து வந்து இளைஞர் அணி, மாணவர் அணிங்கிறது கட்டாயமாக இருக்கும். நம்ம நாம் தமிழ் கட்சியில் வந்து இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை வச்சிருப்போம். இப்போ திமுக எடுத்துங்களேன், மாணவர் அணிக்கு தலைவர், செயலாளர் அப்படின்ற மாதிரி பொறுப்புகள்லாம் இருக்கு. அதில் இளைய துறைன்னு போட்டிருப்பாங்க, அதெல்லாம் பொறுப்புகள்லாம் இருக்கு. அதே போல இளைஞர் அணிக்கு இருக்கணுமா இல்லையா? இப்போ திமுகவுடைய மாணவர் அணியுடைய தலைவராக யார் இருக்காருன்னா நம்ம அண்ணன் ராஜீவ் காந்தி இருக்காப்புல. திமுகவுடைய மாணவர் அணி தலைவர் ராஜீவ் காந்தி. அதே போல திமுகவுடைய இளைஞர் அணி தலைவர் யார்? இதுக்கு பதில் சொல்லுங்க உடன்பிறப்புகளா. யார்? திமுகவுல இளைஞர் அணிக்கு தலைவர் தலைவருங்கிற பொறுப்பே கிடையாது. ஏன்னா திமுகவுடைய இளைஞர் அணி செயலாளர் தான் உதயநிதி. அப்ப அவரை காட்டிலும் தலைவருங்கிற செயலாளர்ல உதயநிதி இருக்காப்ல, அதை காட்டிலும் தலைவருங்கிற பொறுப்புக்கு யாரையும் போட்டா அப்ப உதயநிதியை வந்து சிறுமைப்படுத்துறது ஆகாதா அப்படின்றக்காகவே இந்த தலைவருங்கிற பொறுப்பை இப்போ வரைக்கும் பெண்டிங் வச்சிருக்காங்க. அப்ப மாணவருக்கு மட்டும் தலைவர் இருக்கு, அதுல செயலாளர் இருக்கு, இங்க ஏன்பா இல்ல? மாணவரை தலைவர் ராஜீவ்காந்தி, இளைஞரணியுடைய தலைவர் யார் திமுக சொல்லுங்க பாருங்க. வளர்ந்து அவங்களோட பெரிய ஆள் வந்துடக்கூடாது, யாரும் வந்துடக்கூடாதான், பொறுப்புல கூட வந்துடக்கூடாது. இதற்கு பேர் தான் சனாதன சிந்தனை, இதற்கு பேர் தான் சனாதன சிந்தனை. இதே போல அழகிரி அவர்களுக்கு வந்து மதுரையில தென்மண்டல அமைப்பு செயலர் நினைக்கிறேன், அமைப்பு செயலர் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பை உருவாக்குறாங்க. இது அந்த அவருக்குன்னு புதுசாக உருவாக்கப்பட்ட ஒரு பொறுப்பு. அதே போல வடக்குக்கு இருக்கணும்ல, தென் மண்டலம் தான் வடக்கு மண்டலம் இருக்கணும்ல, எங்க இல்ல? அப்ப அவங்க குடும்பத்துக்கு மட்டும் தனியா ஒரு பொறுப்பை உருவாக்குறது, அவங்க தேவையான ஒரு பொறுப்பை உருவாக்குவாங்க, அவங்களுக்கு தேவையான ஒரு பொறுப்புகளை வந்து யாரையும் வைக்காம கூட இருப்பாங்க. அப்ப அவங்க குடும்பத்துக்காரங்களுக்கு அவங்க குடும்பத்துக்காரங்களுக்கு மேல யார் வந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்காங்க, அந்த லேபிள் ஓட்டுறதுல தெளிவா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய மோசமான ஒரு போக்கு. இந்த மாதிரி கட்சியில இவ்வளவு இந்த மாதிரி நடக்கும் போதும் அதுக்கு சிங்சாங் போறாங்க இல்ல. குறிப்பாக vairamuthu இருக்காருல்ல, அவரு கூட நம்ம வக்காலத்தை வாங்கி பேசல, அவரே வந்து மேடையில் பேசுறாரு. எனக்கு வந்து இங்க முத்தமிழ் பேரறிஞர் பட்டத்தை வந்து கொடுக்கூடாங்கிறாங்க, எனக்கு கொடுத்தா என்ன தப்பு, நான் எனக்கு கொடுத்த தலைவருக்கே நான் கொடுப்பேன். இப்படி இருக்கிற வரைக்கும் இப்போ என்னன்னா அவருக்கே அவருடைய அருமை தெரியல. நீங்களே திமுக முட்டு கொடுத்தாங்க ஏன் இருக்கீங்க? இப்போ உங்களுக்கு சேர்த்து யார் பேசுறா? நாம் தமிழ் கட்சிக்காரங்க, தமிழ் தேசிய பேசக்கூடியவங்க தான் பேசிட்டு இருக்கோம். அதில் தமிழ் சாதிகளை தெரிந்து கொள்ளுங்கள், எனக்கு இந்த பட்டத்தை மறுக்கிறார்கள் என்றால் இன்னும் எங்கே போய் பேசுறீங்க? நீங்க யாருக்கு வேணாலும் ஜாலரா அடிச்சிருந்தீங்க. அந்த நீங்க ஜாலரா அடிச்ச அந்த அந்த கூட்டமே உங்களுக்கான பட்டத்தை தட்டி பறிக்குது. புரிஞ்சுக்கிறீங்களா? இங்க தமிழர்களை இங்க யாரும் முன்னோடியாக நிறுத்த மாட்டாங்க. குறிப்பா திராவிட கட்சிகள், திமுக போன்ற கட்சிகள் நிறுத்தவே நிறுத்தாது. நீங்க மனவாடுகளா இருந்தீங்கன்னா ஒருவேளை நிறுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பா இருக்குங்க. அப்ப suba veerapandiyan சொன்னது போலவே இந்த விஷயத்தை வந்து சாதிச்சு காட்டிட்டாப்ல, வீடியோ போட்டு திமுக குடும்பத்தை பக்கத்து ஸ்கோர் பண்ணிட்டாப்ல. இவருக்கு பட்டத்தையும் அந்த பட்டம் வாங்காம வேற பட்டத்தை கவி முத்தமிழறிஞர் முத்தமிழ் பேரறிஞருங்கிற பட்டத்தை வந்து கவி பேரரசு vairamuthu அவர்களுக்கு வந்து வாங்காம முத்தமிழ் பெருங்கவிஞருங்கிற பட்டத்தை வந்து வாங்குவதற்கு வழி வச்சு விட்டாப்புல சுபவீ. அப்ப இந்த இடத்துல சுபவீ பக்காவா ஸ்கோர் பண்ணிட்டாப்ல. அந்த குடும்பத்துக்கிட்டையும் அந்த அவங்க அவரோட இருப்பு இருப்பு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாரு. ஆனா பொதுவாக சுபவீ வந்து மக்கள் மத்தியில் எப்படி அறியப்படுவார் அப்படின்னா சல்லி பயலாக தான் அறியப்படுவார். எதுக்குங்க உங்களுக்கு இந்த வேலை, வேண்டாத வேலை, ஷோ ஐயோ ஒன்னா ரெண்டா ஏன் தொடர்ச்சியாக அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அசிங்கப்பட்டு இருக்கீங்க, நீங்க எவ்வளோ பெரிய ஆளுமை, சும்மா புட்டை போட்டு வைப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.